எல்லா கர்ப்பகிரகங்களுக்கு செல்லும் பொழுதும் இந்த விஷயத்தை நாம் செய்ய மாட்டோம். சிந்தித்து பாருங்கள், கோயிலுக்குள் நாம் எதற்காக செல்கிறோம்? SUPER BRAIN YOGA என்று அழைக்கிறார்கள். ஆள்காட்டி விரலையும் வைத்து குடித்து இழுத்து உட்கார்ந்து உட்கார்ந்து நீங்கள் எழும் பொழுது, தூங்கி கொண்டிருக்கும் பொழுது பாம்பு படுத்து கொண்டிருக்கும் பொழுது உங்களால் பார்த்தால் கண்டுகொள்ள முடியாது. ஆனால் அந்த பாம்பு எழுந்து படம் எடுத்தால் கண்ணுக்கு தெரியும் தானே. ஒரு பத்து முறை ஒருவர் செய்தால் உடல் உஷ்ணமாகிவிடும். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சி செய்து இதை செய்தால் மூளை விழிப்புணர்வாக இருக்கும் என்று கண்டுபிடித்து வைத்ததை கீழே செல்லும் பொழுது நாம் வந்து மூச்சை வெளிவிட வேண்டும், மேலே வரும் பொழுது மூச்சை இழுக்க வேண்டும். இதில் ஒரு நுட்பம் இருக்கிறது. இந்த ஆசனவாய் என்பது இழுத்து மேல் நோக்கி உங்களுடைய சக்தி மேலே இழுக்கப்படும். விழிப்புணர்வு நிலை, அலர்ட்னஸ் என்று சொல்கிறார்கள். அலர்ட்டாக உங்கள் மனம் இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் துடிப்பாகவும் அதே சமயம் தீர்க்கமாகவும் உங்களால் எந்த செயலையும் செய்ய முடியும். வணக்கம். AANMIGAVUM ARIVIYALUM நிகழ்ச்சியில் சந்திக்கிற ரொம்ப ஒரு சந்தோஷம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு விநாயகர். விநாயகர் துதி, சித்தி புத்தி விநாயகர், வலம்புரி விநாயகர், இப்படி விநாயகரில் பல விநாயகர்கள் நம்ம ஊரில் இருக்கிறார்கள். கோயிலுக்கு நாம் செல்லும் பொழுது முதலில் விநாயகருக்கு நம்முடைய வேண்டுதலையும் வணக்கத்தையும் செலுத்திவிட்டு நாம் செல்வதன் நோக்கம் என்ன, அதனுடைய அறிவியல் என்ன அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பாருங்கள். விநாயகரை நீங்கள் கோயிலுக்குள் சென்றவுடன் பார்த்துவிட்டு அனைவரும் எதை செய்வார்கள்? ஏனென்றால் எல்லா கர்ப்பகிரகங்களுக்கு செல்லும் பொழுதும் இந்த விஷயத்தை நாம் செய்ய மாட்டோம். ஆனால் கோயிலுக்குள் நுழைந்தவுடன் விநாயகரை சந்தித்தவுடன் நாம் செய்யக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அசைவு, வேண்டுதல் என்னவென்றாக இருக்கும் என்றால் THOPPUKARNAM என்று கூறுவார்கள். THOPPUKARNAM செய்வதன் நோக்கம் என்ன, இதனால் என்ன நடக்கிறது, உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வருகிறது, சிந்தித்து பாருங்கள். கோயிலுக்குள் நாம் எதற்காக செல்கிறோம்? நல்ல அதிர்வலைகளை நம் உடலுக்குள் செலுத்திக் கொள்வதற்கு. பிற்பாடு அங்கே நாம் கடவுளை தரிசித்துவிட்டு ஒரு ஆழமான மன அமைதியோடு நாம் எந்த செயலை செய்ய போகிறோமோ அதை தெளிவான மனநிலையில் செய்வதற்காக கோயிலுக்கு சென்று ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு செல்கிறோம். அப்போது விநாயகரை சந்திக்கும் பொழுது இந்த THOPPUKARNAM போடுறாங்க இல்லையா, THOPPUKARNAM போடுறதுடைய அறிவியல் பார்த்தீர்கள் என்றால் இன்றைய நவீன யுகத்தில் மருத்துவத்தில் இதை SUPER BRAIN YOGA என்று அழைக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்றைய உலக நாடுகளில் இந்தியாவுடைய இந்த கலாச்சாரத்தை, இந்த அறிவியலை பலரும் உற்று நோக்கி ஆராய்ச்சி செய்கிறார்கள். தோப்பு கரணம் போடும் பொழுது நாம் முதலில் செய்ய வேண்டியது என்ன? நம்முடைய காதை பிடிப்போம் இல்லையா? காதை பிடிக்கும்போது காது வந்து மருத்துவத்தில் எதை குறிக்கிறது என்றால், குழந்தையாக இருக்கும் பொழுது நாம் சுருண்டு படுத்து கொண்டிருந்தோமே தாயின் வயிற்றில், அந்த தலைப்பகுதி தான் இந்த காது மடல். அதனால்தான் அங்கே காது அணியை வைத்தார்கள். ஏனென்றால் ஒருவருடைய மூளை எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் அவர் எந்த செயலையும் செய்ய முடியும். உண்மைதானே? ஒருத்தர் விழிப்புணர்வோடு இருந்தால்தான் அவர் செயலில் வெற்றி பெற முடியும். அப்பொழுது இந்த காது பகுதியை இப்படி கை இரண்டையும், கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் வைத்து பிடித்து இழுத்து உட்கார்ந்து உட்கார்ந்து நீங்கள் எழும் பொழுது உங்களுடைய மூலாதார சக்தியில் இருந்து தூங்கி கொண்டிருக்கும் அந்த அனைத்து சக்திகளும் மேல் நோக்கி எழ ஆரம்பிக்கும். அதைத்தான் சொல்வார்கள் குண்டலினி என்று. தூங்கி கொண்டிருக்கும் பொழுது பாம்பு படுத்து கொண்டிருக்கும் போது உங்களால் பார்த்தால் கண்டுகொள்ள முடியாது. ஆனால் அந்த பாம்பு எழுந்து படம் எடுத்தால் கண்ணுக்கு தெரியும் தானே? அதே போலவே தான் இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் ஆக்டிவேட் ஆகி மேல் நோக்கி வந்து ஒருத்தருடைய விழிப்புணர்வு நிலை தெளிவாகும். இப்போ கோயிலுக்குள் போகும்போது நாம் வெளி சிந்தனைகள் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் விநாயகரை தரிசிக்கும் பொழுது இந்த தோப்பு கரணத்தை நாம் செய்யும் பொழுது உடனடியாக மூளை விழிப்பு நிலைக்கு வரும். ஏனென்றால் நாம் காதை பிடித்து இழுத்து அமர்ந்து எந்திரிக்கிறோம். இன்னொன்று பாருங்கள், இந்த கால் தொடைப்பகுதி தசைகள் தோப்பு கரணத்தில் இன்றைய காலகட்டத்தில் இதை ஸ்குவாட் என்று கூறுகிறார்கள். உட்கார்ந்து எழுந்திருக்கும் பயிற்சி. இதைத்தான் பல நவீன மையங்களில், பயிற்சி மையங்களில் தனி பயிற்சியாகவே சொல்லித் தருகிறார்கள். அதை ஒரு பத்து முறை ஒருவர் செய்தால் உடல் உஷ்ணமாகிவிடும், இந்த சுத்த உஷ்ணம் வந்துவிடும். பிற்பாடு அவருடைய கண்கள், உடலில் ஒரு விழிப்பு நிலை வந்துவிடும். இதற்கு பிறகு அவர் சென்று உள்ளே கோயிலில் இருக்கக்கூடிய சுவாமியை பார்க்கும் பொழுது முழுமையாக சுவாமியோடு அவர் தன்னை இணைத்து கொள்ள முடியும். அதே சமயம் அவருடைய அந்த எந்த காரியத்தை செய்ய போகிறாரோ அதை அவர் தெளிவாக மனதில் தியானித்து அந்த செயலை அன்றைய தினம் அற்புதமாக செய்து முடிக்க முடியும். இதைத்தான் சைனாவில் இன்றைய காலகட்டத்தில் அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் நீங்கள் உங்களுடைய இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய பதிவுகளில் சென்று பார்க்கலாம். சூப்பர் பிரெயின் யோகா என்று போட்டால் இந்த தோப்பு கரணத்தை நமது மூதாதையர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆராய்ச்சி செய்து இதை செய்தால் மூளை விழிப்புணர்வாக இருக்கும் என்று கண்டுபிடித்து வைத்ததை ஒரு பெரிய புத்தகமாக அதை ஆராய்ச்சி செய்து அதை செய்தால் உங்களுடைய ஒளி உடல் எப்படி இருக்கிறது, உங்கள் எண்ணம் எப்படி இருக்கிறது, உங்களுடைய விழிப்புணர்வு நிலை எப்படி இருக்கிறது என்று பதிவு செய்து பள்ளிக்கூடத்தில் இது ஒரு முதல் செயலாக வைத்திருக்கிறார்கள். அனைத்து குழந்தைகளும் இன்று சைனாவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பள்ளிக்கூடத்திற்கு சென்றவுடன் இந்த தோப்புக்கரணத்தை பத்து முதல் பதினாலு முறை செய்கிறார்கள். அப்படி செய்வதனால் என்ன நடக்கிறது என்றால் அவருடைய உடலில், மனதில், எண்ணத்தில் ஒரு தெளிச்சி ஏற்படுகிறது, விழிப்புணர்வாக இருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் குழந்தைக்கு எது தேவை? விழிப்புணர்வு நிலை. அப்பொழுது இந்த ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறார் என்றால், சாதாரணமாக ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தையை விட இந்த பயிற்சியை செய்துவிட்டு, தோப்புக்கரணத்தை செய்துவிட்டு ஆன்மீகமாக அதை வைத்திருந்தனால் அதை செய்துவிட்டு எவர் ஒருவர் எந்த செயலை எடுத்தாலும் அதில் அவர் முழு கவனத்தோடு தன்னுடைய எண்ணத்தையும் செயலையும் செய்ய முடியும் என்று ஆராய்ச்சியில் அவர்கள் தெளிவாக கூறி அதை ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். நாம் மீண்டும் இந்த அற்புதமான விநாயகரை துதிக்கக்கூடிய தோப்பு கரணத்தை அற்புதமாக செய்ய வேண்டும். அதில் மூச்சு நிலைகள் இருக்கின்றன. மிற்ற பய மிச்ச பயிற்சியை போல் இது செய்யக்கூடாது. கீழே செல்லும் பொழுது நாம் வந்து மூச்சை வெளிவிட வேண்டும், மேலே வரும் பொழுது மூச்சை இழுக்க வேண்டும். இதில் ஒரு நுட்பம் இருக்கிறது. மூச்சை இழுத்தீர்கள் என்றால் உங்களுடைய குண்டலினி சக்தி, அதாவது உங்களுடைய மூலாதார சக்தியானது அஸ்வினி முத்திரை என்று கூறுவார்கள் யோகத்தில். இந்த ஆசனவாய் என்பது இழுத்து மேல் நோக்கி உங்களுடைய சக்தி மேலே இழுக்கப்படும். அப்போது பத்து முறை நீங்கள் இந்த தோப்பு கரணத்தை கீழே செல்லும்போது மூச்சை வெளிவிட்டு விட்டு மேலே வரும்போது மூச்சை இழுத்தீர்கள் என்றால் உங்களுடைய சக்தி நிலை மேல் நோக்கி வருவதை உங்களால் தெளிவாக செய் கவனிக்க முடியும். இதை கண்ணை மூடிக்கொண்டு செய்து பார்த்துவிட்டு கண்ணை திறந்தீர்கள் என்றால் இந்த கேமராவெல்லாம் துடைத்து விட்டு இப்படி போட்டால், கண்ணாடியை போட்டால் இப்படி பளிச்சென்று இருக்கும் கண், அந்த மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு நிலை பளிச்சென்று மின்னுவதையும் விரிவடைவதையும் நீங்கள் கவனிக்க முடியும். அப்போது கோயிலுக்கு செல்வதை ஒரு கலாச்சாரமாக வைத்து அதில் ஆன்மீகத்திற்கான பல விஷயங்களை உள்ளே வைத்து அதில் விநாயகரை துதிக்கும் பொழுது இந்த தோப்புக்கரணத்தை வைத்து அதை நீங்கள் செய்வதன் மூலியமாக அறிவியலையும் ஆன்மீகத்தையும் நமது முன்னோர்கள் அற்புதமாக இணைத்து வைத்திருக்கிறார்கள். ஆக நீங்கள் கோயிலுக்கு சென்று விநாயகரை தரிசிக்கும் பொழுது இந்த தோப்புக்கரணத்தை முழு விழிப்புணர்வோடு கீழே செல்லும்போது மூச்சை வெளிவிடுவதும் மேலே வரும்போது மூச்சை இழுத்தும் நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய மனமானது, சிந்தனையானது அவ்வளவு அற்புதமாக விரிவடையும். விழிப்புணர்வு நிலை, அலர்ட்னஸ் என்று சொல்கிறார்கள். அலர்ட்டாக உங்கள் மனம் இருக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் துடிப்பாகவும் அதே சமயம் தீர்க்கமாகவும் உங்களால் எந்த செயலையும் செய்ய முடியும். இதை நீங்கள் இனிமே கோயிலுக்கு செல்லும் பொழுதும் வீட்டில் இருக்கும் பொழுதும் குளித்துவிட்டு பூஜை செய்யும் பொழுதும் விநாயகரை துதிப்பதோடு இந்த தோப்பு கரணத்தை அற்புதமாக செய்து பாருங்கள். உங்கள் உடல் அவ்வளவு அற்புதமாக அலர்ட்டாக ஒரு விழிப்பு நிலையில் இருப்பதை நீங்கள் உணர முடியும். மீண்டும் இன்னொரு தலைப்பில் உங்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.